வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது suththananthabharathi அவர்கள் இயற்றிய yogasiddhi எனும் குரல் வடிவில் உள்ள நூலைத்தான் பார்க்க போகின்றோம். அதில் உள்ள பாடல்களையும் அவற்றின் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். எல்லா உயிர்க்கும் இறைவன் ஒருவனே, எல்லா உடலும் இறைவன் ஆலயமே, எல்லோருக்கும் இயல்பாம் இன்பம், எல்லார் வாழ்வும் இறைவன் யோகமே. இதுதான் யோக சித்தியின் தொடக்கமும் முடிவும் ஆகும். உயிர், உலகு, இறை இம்முப்பொருள் விளக்கமே நான்மறையாகும். எல்லா உயிர்களுக்கும் உயிராக உயிர்ப்பது ஒரே இறைப்பொருள். எல்லா உடல்களிலும் அதுதான் உள்ள பொருளாக நின்று இயங்குகின்றது. எல்லா உடல்களும் அதன் கோயில்களே, எல்லா புலன்களும் அதன் வாயில்களே. இறைப்பொருள் இன்பமயம், இன்பமே சிவம். சவமான உடலில் சத்தான சிவம் இன்பமயமாய் இருக்கின்றது. அந்த இன்பப் பொருளை உணராது மனம் இங்கும் அங்கும் புறத்தே அலைந்து துன்புறுகின்றது. உள்ளின்பப் பொருளான இறைவனை உணர்ந்து கலந்து வாழ்வதே யோகமாகும். இறைவன் அல்லது கடவுளின் இயல்பை இனி காண்க காணலாம். தலைப்பு கடவுளியல், பாடல் ஒன்று. ஓங்காரமாகி ஒளியாய் உயிர்க்கு உயிராய் நீங்காதான் இன்ப நிறைவு. பாடலின் பொருள், கடவுள் எங்கும் நிறைந்த ஓம் வடிவன், பிரணவ சொரூபி. அவன் அருளொளி அவனே உயிருக்கு உயிராக உள்ளத்தோறும் கோயில் கொண்ட சுத்த ஆன்மா. அவன் எல்லாவற்றிலும் நீங்காது இருக்கின்றான். சுத்த சச்சிதானந்தன். இதுவே யோகிகள் அனுபவம். தியானம் நிலைத்ததும் சித்த சுத்தி உண்டாகும். சுத்தத்தால் சத்தம் பிறக்கும். உள்ளே ஓம் என்றொரு நாதம் ஒலிக்கும். ஓம் என்கிற நாதமே பிரம்மம். ஓம் என்றே அவனை தியானிக்கவும். ஆ, உ, இம் என்ற மூன்று ஒலிகள் சேர்ந்து ஓம்காரமாகும். ஆ அனைத்திற்கும் தாய் ஒலி, அது சத், உண்மை, தன்மயம், தற்பரம், பரமான்மா என்பது பொருளாகும். உ உலகான்மா, சித்பரம், சின்மயம், சித்து, அறிவு, அருள், சக்தி என பொருளாகும். இம் என்பது ஆனந்தம், இன்பம், ஜீவன் என்கிற பொருளாகும்.
சுத்த சச்சிதானந்தனான பரமாத்மன் தனது சித் சக்தியால் ஆனந்தமயமாக எங்கும் நிறைந்து எல்லாம் ஆக்குவான். அவன் விழிப்பு, துயில், மறதி ஆகிய உணர்வு நிலை கடந்த துரிய பொருளாக இருக்கின்றான். அவன் ஓங்கார பொருள். இடைவிடாத ஓங்கார தியான ஜபத்தால் ஆதார சக்கரங்கள் மலரும். புருவ நடுவிலுள்ள ஆக்ஞை சக்கரத்திற்கு மேல் ஒரு ஒளி காணும். அந்த ஒளியையே தியானித்தால் ஒரு மெல்லிய உயிர்க்கனல் நாடிகளில் பாய்ந்து பரவும். கதகதவென்று அதை யோகிகள் எப்போதும் உணர்வர். அதையே சக்தினி பாதம், குண்டலினி பிரம்மஹரம், சுத்த சக்தி என்று சொல்வார்கள். இந்த கனல் தியானத்தை இயல்பாக்கி மனதை புறம் செல்ல விடாது உள்ளத்தில் இருத்தும். அதன் பின்பு உயிருக்கு உயிரான அந்தராத்மா அல்லது சுத்தம் ஆத்மா உணர்வாகும். சுத்த ஆன்மாவில் மனம் லயித்ததும் ஒரு நொடி கூட அதை விட்டு பிரியாத சகஜ சமாதி எய்தும். அப்போது உடல் ஒரு சட்டை போல தோன்றும். நான் சுத்த ஆன்மா என்கிற அறிவு நீங்காது இயல்பாக இருக்கும். என்னை பிரம்மன் நீங்கான், நான் அவனை நீங்கேன். அணுவில் அணுவாய் மகத்தில் மகத்தாம் அவன் யாதுமாய் எங்குமாய் எதற்கும் அப்பாலாய் விளங்குகின்றான் என்னும் வேத வாக்கை நாம் மனதில் உணர்ந்து கொள்ளலாம். அந்த சுத்த ஆன்ம உணர்வாலே இன்ப நிறைவு உண்டாகும். குறள் இரண்டு. உள்ளத்தான் ஓங்கும் உலகத்தான் பேரின்ப வெள்ளத்தான் விண்ணின் விளக்கு. இதன் பொருள், இறைவன் அனைவர் உள்ளத்திலும் சுத்த ஆன்மாவாக விளங்குகின்றான். தனது அருளால் ஓங்கும் உலகில் விஸ்வாத்மாவாக உலகநாதனாக விளையாடுகின்றான். அவன் பேரின்பம் தரும் அருள் வெள்ளமாக சுத்த பரிபூரண சக்தியாக எங்கும் நிறைந்துள்ளான். அவன் பரமகாயத்தின் அருட்பெரும் ஜோதி மணிவிளக்காக விளங்குகின்றான். நான், எனது, எனக்கு எனும்போது எங்கே நெஞ்சை தொட்டு பேசுகின்றோமோ அங்கேதான் உள்ளம் உள்ளது. சுத்த ஆன்மா உள்ள இடம் உள்ளம். உயிர்களுக்கிடையே நெஞ்சக்குழியில் நாபிக்குச் சான் மேலே பதுமகோசம் போன்று உள்ளம் உள்ளது. அதன் நடுவே ஒரு நுண்குகை உள்ளது. அதில் கார்மேகத்திடையே மின்னல் கொடி போல ஒரு கனல் கொழுந்து நடம் புரிவதை யோகியர் நன்கு உணர்வார்கள். புலன்கள் மனத்தில் ஒடுங்கி, மனம் புத்தியில் ஒடுங்கி, புத்தி உள்ளத்தில் அடங்கிய உள் மோனத்தில் அந்த சுத்தமான கனல் உணர்வாகும். உள்ளே சுத்த ஆத்மாவை கண்டவர் அதையே உலகான்மாவாக காண்பர். ஏனெனில் உள்ளிருப்பதே உலகிலும் உள்ளது. உள்ளான்மா உலகான்மா பரமான்மா வாக இறைவனை கண்ட யோகியர் எங்கும் அவனது பேரின்ப அருள் வெள்ளத்தையே உணர்வார்கள். உள்ளம் உச்சி இரண்டும் தியான நிலையங்கள். உள்ளத்தில் தியானித்தால் இன்ப வெள்ளமாகும். உச்சியில் சகசிராரத்தில் தியானத்தை ஊன்றி அதை கவனித்தாலும் அருள் பெரும் ஜோதி அறிவு மலரும். விண்ணாக உன்னுள் என்றார் இயேசுநாதர். சகஸ்ரராமே அந்த விண். அதில் சுத்த ஆன்மா சுடராக நிலவுகின்றது. அதையே பொன்னொளி, கதிர்நிறை ஜோதி, அருட்பெரும் ஜோதி, உயிருக்கு உயிரான ஞாயிறு என்று முனிவர்கள் கண்டு கொண்டனர். பொல்லற் குடத்தில் பொலிபெரும் விளக்கு என்று சங்கரர் சுத்த ஆன்மாவை விளக்குகின்றார். குறள் மூன்று. என் குணத்தான் ஏகனே எல்லாம் அடங்க உள்ளான் புண்ணியனாம் போதப்பொருள். இந்த பாடலின் பொருள், அத்தகைய அருட்பெரும் ஜோதி இன்பக் கடவுளின் தன்மைகள் எட்டு. மாசறு தூய்மை, பேராற்றல், பேரறிவு, பேரின்பம், முற்று உணர்வு, சுதந்திரம், கட்டின்மை, இயல்பு தெரியாது இருந்தவாறு இருத்தல். அத்தகைய பெருமை சான்ற இறைவன் ஒப்பற்ற ஒருவனே. அவனென்று எதுவும் இல்லை. அவனுள் எல்லாம் அடங்கும். அவன் யாதிலும் அடங்கா சுதந்திரன், தாக்கற்ற தனி முதல். அவன் புண்ணியன், சுத்தன், தர்மமூர்த்தி, கொடை வள்ளல், அறிஞர் அறியும் அறிவு பொருள் அவனே. இறைவன் துயர் அணுகாதவன், வினை இல்லாதவன், இருவினை பயன்கள் அணுகாதவன், புருஷோத்தமன், எல்லாம் அறிந்தவன், அகாலன், நித்தியன், அனைவருக்கும் அந்தரங்கமாக இருக்கின்ற குரு.
பாடல் நான்கு. காற்றை கனலை கதிரை கடலுலகை தோற்றினான் அன்பர் துணை. இந்த பாடலின் பொருள், அன்பருக்கு தோன்றியும் தானாகவும் மறைந்தும் துணை புரிகின்றான் பரமன். தோன்றா துணையாயிருந்தனன் தன்னடி தன்னடி யோங்களுக்கே என்றார் அப்பர். உயிர்க்குலமெல்லாம் அவன் அருட்குலம், அன்பு சேய்கள் அவன் தந்தை, அவனது சக்திதான் தாய். ரவியின் கதிர்கள் போன்று அவனிடமிருந்து அருட்கதிர்கள் விரிகின்றன. அந்த கதிர்கள் நுட்பமான ஆகாயமாக பரிணமிக்கின்றன. அதில் எண்ணறிய பரமாணுக்கள் சுழல்கின்றன, அதாவது எலக்ட்ரான்ஸ். அவற்றின் வேகத்தால் காற்றும், காற்றின் வேகத்தால் தீயும், தீயின் வேகத்தால் நீரும், நீரின் வேகத்தால் மண்ணும், மண்ணின் இயல்பால் பயிர்களும் உண்டாகின்றன. பயிர்களை உண்டு உயிர்கள் தழைக்கின்றன. இவ்வாறெல்லாம் எல்லாம் வல்ல ஒரு சக்தி இறைவன் சந்நிதிக்கே அனைத்தும் இயல்பாக உண்டாகின்றன. கடவுளின் சிருஷ்டி தொழிலான கருமான், தட்டான், குயவன், தச்சன் தொழிலைப் போன்று முயன்று சங்கமித்து செய்யப்படுவதன்று. மழை ஊற்றில் பொங்கி எழும் தண்ணீர் இயல்பாக கீழிறங்கி ஒரு வழியை பற்றி கொண்டு ஆறாக பரிமணித்து பயிர்களையும் உயிர்களையும் வளர்த்து உடம்புதோறும் உயிரெனத் திரிகிறது. அதுபோன்றே இறைவனது சக்தி வெள்ளம் இயற்கை உலகாக பரிணமித்தது. அதனால்தான் இங்கே தோற்றினான் என்று பாடப்பட்டது. ஒன்றிலிருந்து பல இயல்பாக கிளைத்து பரவுகின்றன. ஒன்றினொன்று கிளைத்து ஒன்று பலவாக விரிகின்றது. அந்த பரிணாம சக்தி திருவழி திருவருளின்றே வந்தது. இவ்வாறு உயிர்க்க காற்றையும் உயிர் இயங்கும் சக்தி கனலையும் ஒளியும் மழையும் அளித்து உலகை இயல்பாக பேணும் கதிரவனையும் மழை மேகங்களுக்கு பிறப்பிடமான கடலையும் இவை அனைத்தாலும் உயிர் வளமும் பயிர் வளமும் பெற்றுச் செழிக்கும் உலகையும் சக்தி இறைவன் தனது அருளினின்று தோன்றச் செய்தான். தானே கடல் மலையாதியாய் நிற்கும், தானே உலகின் தலைவனுமாமே என்கிறது திருமந்திரம். ஆகாசமே பிரம்ம சரீரம். அதனின்று காற்று எழுந்தது, காற்றினின்று கனல் எழுந்தது, கனலினின்று நீர் எழுந்தது, நீரினின்று தரை உண்டானது, தரையினின்று பயிர், பயிரிலிருந்து அன்னம், அன்னத்திலிருந்து ஜீவன் எழுந்தது என்று சொல்கின்றது வேதம்.
பாடல் ஐந்து. எல்லாம் அவன் உடைமை, எல்லாம் அவன் ஆணை, எல்லாம் அவன் பொதுவென்று எண். இந்த பாடலின் பொருள், இவ்வாறு தோன்றும் உலகெல்லாம் அவனது சக்தியின் விரிவே. நிலமின்றி பயனில் பயிர் இல்லை, கதிரவனின்றி கதிர்களும் ஒளியும் பகலும் உலக வாழ்வும் இல்லை. அதுபோன்றே இறைவனன்றி எதுவும் இல்லை. ஆதாரம் ஆதேயம் எல்லாம் அவனே. ஆதலால் ஆராய்ந்து பார்த்தால் எல்லா பொருட்களும் அவன் உடைமையே. அவனே உடையான். தோன்றும் உலகும் தோன்றா உலகும் நடப்பது அவனது ஆணையான பராசக்தியாலேதான். அவனது இச்சா கிரியா ஞான சக்தியினாலே தான் எண்ணறிய உலகங்கள் இயங்குகின்றன. எல்லாம் அவனே. உருப்பொருட்களுக்குள் கருப்பொருளாயிருப்பவன். உயிர்களில் உடல்களில் உயிராகவும் உயிர் உயிர்களில் உயிர்க்குயிரான சுத்த ஆன்மாகவும் நிறைந்தவன் அவனே. இயற்கை உலகம் ஒரு மின்பொறி, இறைவன் அருள் மின்சாரம். அப்பொறி எத்தனை கோடி இயன்களை செய்தாலும் எல்லாம் அந்த மின் வன்மையால் தானே. எல்லாம் அருளால் ஆக்கி அழித்து மாற்றி புதுக்கும் இறைவன் அனைத்திற்கும் பொதுவாக எங்கும் நிறைந்திருக்கின்றான். அவனை எண்ணுக, தியானம் செய்க. தியானத்தால் அவனை உள்ளே உணரலாம் என்று சொல்லுகின்றார் சுத்தானந்த பாரதியார். முதல் பகுதி கடவுளியல் முற்று பெற்றது. மீண்டும் இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் காணலாம். ஓகே மக்களே, இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.